அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மாரோ பாயிண்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூவாக ஸ்டார்ட் பண்ணப்பட்ட மாரோ பாயிண்ட்ஸுங்க. ஸோ ஓல்டு மெம்பர்லாம் ஓல்டு ப்ராஜெக்ட்டில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் வந்து ஐடிலாம் டிலீட் ஆகிருக்கும். எல்லாமே மீடியா மாரோ பாயிண்ட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ மறுபடியும் இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு காரணமே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணேன், எனக்கு என்ன வரலன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து new Maro point system start ஆகிடுச்சு. எல்லாமே மறுபடியும் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே வாங்க. இப்போ வந்து பேமெண்ட்டே கட்டாமல் நீங்கள் இலவசமாக ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு 20 ருபீஸ் மட்டும் ஐடி ப்ளேஸ்மெண்ட்டுக்காக நம்ம வந்து கட்டணும், அவ்வளோதான். வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து என்னோடய ப்ரூஃப் நான் காட்டுறேன், என்னோடய விட்ரால் ப்ரூஃபும் காட்டுறேன். ரெண்டாவது நாள் இன்கம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ 15ஆம் தேதி இன்கம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணவங்களாம் வந்து இன்கம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நேற்று ஃபஸ்ட்டு விட்ரால் எடுத்தேன், இன்றைக்கி செகண்ட் விட்ரால் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? கம்பெனியே வந்து டேரெக்டாக போட்டுறாங்க. ஸோ இதில் டேஷ்போர்டில் எதுவுமே ஆட் ஆகாது. கம்பெனியே டேரக்டாக வந்து அந்த ட்ரீ லெவலுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ப்ரொஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு டேரக்ட் ரெஃபர் பண்ணக்கூடிய மெம்பர்ஸ்லாம் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் எத்தனை டேரக்ட் ரெஃபர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ 1 மந்த்தாக வந்து நான் வந்து கிட்டத்தட்ட 1 மந்த்தாக பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் 92 பேர் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எந்த வித கம்யூனிகேஷனுமே நம்ம கொடுக்கறதில்லை இந்த 92 பேரும். ஸோ தயவு செஞ்சு கொடுங்க, கம்யூனிகேஷன் தான் கொடுங்க. அதாவது நீங்கள் முதல்ல இவங்க எல்லாமே இந்த குரூப்பில் இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே எனக்கு தகவல் கொடுங்க. குரூப்பில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இல்லாதவங்க என்கிட்ட குரூப் லிங்க் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து ஆட் பண்ணிடுறேன் குரூப்பில், சரிங்களா? ஸோ இவங்க அதாவது 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை Activate பண்ணணும் நம்ம முதல்ல. அதுதான் நம்ம முதல் வேலை. எல்லாருமே 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் Activate பண்ணுறது மூலிமா உங்களுக்கு சீனியாரிட்டி படி முன்னாடி போவீங்க. ஓகேவா? ஆட்டோஃபில் மூலிமா ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மூலிமா தான் இந்த இன்கம் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மூலிமா கிடைக்கக்கூடிய இன்கம் தனி இன்கம்ங்க. இதே ஒவ்வொரு நபரும் ஸோ 15 நபர்களை ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் 1000 பின் Activate பண்ண சொல்லுங்கள். அந்த 1000 பின் Activate பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. எல்லாத்துக்குமே 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. நமக்கு 10 கோடி கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் செலவு பண்ணி நம்ம வந்து Activate பண்ணிக்கலாம். ஸோ அந்த இதுவும் நான் அந்த போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் நான் எல்லாத்தையுமே, சரிங்களா? ஸோ அந்த இதுவும் நான் காட்டுறேன் பாருங்க. மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ்குள்ளே போயிட்டு ஆட் மாரோ பாயிண்ட்ஸ்குள்ளே போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி வைக்கணும். ஸோ டோட்டல் கவுண்ட் 1000 சொல்லி வரணும். ரிமைனிங் கவுண்ட்டில் 0 இருக்கணும். ஸோ ரிமைனிங் கவுண்ட்டில் 1000 இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கேப்சாவும் நீங்கள் வந்து போடணும். இங்கே 1000 வரைக்கும் நீங்கள் போடணும். ஒரு 3 மணி நேரம் ஆகுதுங்க. கரெக்டாக 2 to 3 hours ஆகுது. ஸோ நல்லா ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நல்லா 2 ஹவர்ஸில் முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து வரணும். ஸோ இதை Activate பண்ணுறது மூலிமா நமக்கு 10 கோடி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனியில் பிஸ்னஸ் அந்தளவுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக நினைக்காதீங்க. ஸோ கம்பெனி நினச்சிருந்தா அதை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பணத்தை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் பழைய Maro Points Project வந்து ஃபெயிலியர் ஆனதுனால கம்பெனி வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாட்டி வந்து நம்ம அமௌண்ட்டே வாங்காமல் பண்ணோம்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ 470 ரூபா பண்ணாங்க ஸ்டார்டிங்கில், இது அதை கூட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இலவசமாக ஜாயின் பண்ணுங்கள். இந்த ப்ராசஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள் உடனடியாக. ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு 15 பேர்த்த பண்ண சொல்லுங்கள். நீங்கள் 15 பேர்த்த எதுக்கு பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, இதிலே கிடைக்கும் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இன்கம் தனியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? 10 கோடி ரூபா வந்து கம்பெனிக்குள்ளே பிஸ்னஸ் நடக்கும்போது கிடைக்கும். ஸோ கம்பெனியில் பிஸ்னஸ் நடக்கணும்னா மேன் பவர் வேணும் இல்லையா? ஸோ அந்த 1 lakh மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நமக்கு இந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்டார்ட் அப்லேயே உள்ளே வந்துருங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இப்போயே உள்ளே வந்துருங்க எல்லாமே. சரியா? ஃப்ரீயாகவே நான் லிங்க் கொடுத்துருக்கேன் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில். லிங்க்கில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டு உடனடியாக போய்ட்டு 1000 பின் ஆக்டிவேட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு தனி லிங்க் இருக்கும். ஸோ நிறைய நபர்கள் என் லிங்கே ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி அதன் மூலியமாக ஜாயின் பண்ண சொல்கிறீங்க. அது பேசிக்ஸ் இது கூட தெரியாமல் இருக்கீங்க நிறைய பேர். ஸோ இங்கே பாருங்க, ரெஃபர் லிங்க்னு உங்களுக்கும் தனியாக உங்கள் ஐடி லாகின் பண்ணால் தெரியும், அதை கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த லிங்க் எடுத்து நீங்கள் உங்களோட டவுன்லைன்ஸ்க்கு வந்து கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கீழே வருவாங்க, இல்லைன்னா எனக்கு கீழே தான் வந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பேசிக்ங்க, எல்லா கம்பெனிலும் நடக்கக்கூடிய பேசிக் தான். இதே தெரியாமல் இருந்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த நபர்கள் எல்லாமே நமக்கு 1000 பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உடனடியாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள் நம்மக்கிட்ட. அது போக 15 பேர்த்துக்கு ஒரு 7 நாளில் ஒரு 15 பேர்த்துக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் கிளப் இல்லை ஸ்ட்ரீட் பஜார்னு ஒரு ஆப் இருக்குது, அதை வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்கள் ஐடி சைன்அப் பண்ணிட்டு உங்களோட ரெஃபர் லிங்கை வந்து போட சொல்லுங்கள். அது எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் 7 ஸ்டெப் இருக்கும். அந்த 7 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 7 நாளில் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கீழே 15 பேர்த்த கொண்டு வராங்களோ உங்களுக்கு எல்லாமே டெய்லி 150 ரூபா கிடைக்கும். அதுக்கு நாம் என்னென்ன பண்ண போகிறோம், WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்க போகிறோம். டெய்லி கொடுப்பாங்க, அதை நம்ம வைக்கணும். நான் டெய்லி வச்சுட்ருக்கேன், கம்பெனிக்கு ரிப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே நம்ம குரூப்பில் சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? ஸோ குரூப்பில் புதிய நபர்கள்லாம் இருந்தீங்க அப்படின்னா நான் ஜாயின் பண்ணி விட்றேன். ஸோ அசால்ட்டாக நினைக்காதீங்க, ஃப்ரீயாக கொடுத்தா யாருமே வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்கன்றது நல்லா தெரியும். இருந்தாலும் கம்பெனி ஒரு வாய்ப்பை கொடுப்போம் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கூடிய மக்கள் வெற்றி பாதைக்கு போவாங்க. சரிங்களா? ஸோ நாம் பயன்படுத்திக்கிட்டோம், நம்ம வந்து இன்கம் எடுத்து காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணி இன்கம் எடுக்க பாருங்கள். ஸோ என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்க என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப். ஸோ இது வந்து 15ஆம் தேதி வந்தது, இது வந்து 16ஆம் தேதி வந்தது. ஸோ 15ஆம் தேதி இந்த இது வந்துச்சுங்க. ஓகேவா? ஜொமேட்டோ கம்பெனி நேம் வந்து ஜொமேட்டோ கம்பெனி. ஓகேவா? So Maro Points, new Maro Points ப்ராஜெக்ட்டில் ஃபஸ்ட் பேமெண்ட் வந்து 135 ரூபா வந்திருக்கு, 150 ரூபா. ஸோ நான் வந்து 15 பேர்த்த கொடுத்து அவங்க 15 பேர்த்தையும் நான் வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் 1000 பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ண சொல்லிட்டேன். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிலேருந்து ஒரு தனி வருமானம் கிடைக்கும். யாரெல்லாம் கம்பெனிக்காக அந்த 1 lakh members இமீடியட்டாக கேட்டிருக்காங்க, யாரெல்லாம் வந்து எஃபோர்ட் போட்டு கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் சில பெனிஃபிட்ஸ்லாம் தராங்க. அதாவது 5 பேர்த்த நீங்களும் கொடுங்க, உங்களுக்கும் கிடைக்கும். அந்த வேகன்சி ஒரு 25,000 பேர்த்துக்கு மட்டும் தான், அதுக்குள்ளே நீங்கள் இடம் முடிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு 7 பேர்த்த அந்த 15 பேர்த்த சேர்க்கறதுக்கு ஒரு 7 நாள் டைம் கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த 7 நாளைக்குள்ளே யாரெல்லாம் 15 பேர்த்த கொடுத்துட்டு 20 ரூபா பேமெண்ட் பண்ணுறீங்களோ, 20 ருபீஸ் தாங்க, அதிகமான பேமெண்ட் பண்ணுறது 20 ருபீஸ் தான். எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், 7 steps, step 1, step 2, step 3, read more கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் WhatsApp கேட்டிங்கன்னா அனுப்பிவிடுவேன்.
ஸோ Registration பண்ணுறீங்க, லாகின் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப்பில் ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பையும் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க, சைன் அப் பண்ணுறீங்க. இதில் வந்து ரெஃபர் கோடு வந்து போட போகிறீங்க ஸ்ட்ரீட் பஜார் ஆப்புக்கு, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நாலாவது ஸ்டெப்பு பாருங்கள். நாலாவது ஸ்டெப்பில் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு IMPS மூலிமா நீங்கள் மணி அனுப்பணும். நெஃப்ட் மூலிமா அனுப்பலாம், IMPS மூலிமா அனுப்பலாம், RTGS மூலிமா அனுப்பலாம். ஒரு நபர் வந்து 20 ரூபா பண்ணி நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நெட் பேங்கிங் மூலிமா பண்ணிக்கலாம். உங்களுக்கு பணம் தெரியல, நெட் பேங்கிங்லாம் யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் எனக்கு அனுப்பிவிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா வந்து UPI மூலமாக கம்பெனிக்கு பேமெண்ட் அனுப்பக்கூடாது. பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் அனுப்பக்கூடாது, சரிங்களா? உங்களோட பேங்கிங் சாஃப்ட்வேர் மூலிமா, பேங்கிங் அப்ளிகேஷன் மூலிமா தான் அனுப்பணும். அதை தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ தான் அக்செப்ட் பண்ணுவோம், இல்லைனா அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க, சரியா? அடுத்தது நீங்கள் பாருங்க, ஆறாவது ஸ்டெப் போட்டிருப்போம் பாருங்கள். நீங்கள் எல்லாமே பண்ணிவிட்டு ஒரு 15 பேர்த்த நீங்கள் வந்து எப்படியோ பண்ணிடணும். நீங்கள் வந்து ப்ரொமோட்டர் ஆகணும். எல்லாமே 1000 பின் Activate பண்ணுங்கள் முதல்ல, ஓகேவா? 1000 பின் Activate பண்ணிட்டு 20 ரூபா கட்டிட்டு அந்த பேமெண்ட் இ பின்னா கொடுங்க. அதுலேயும் வீடியோ இருக்கும், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் பாருங்க, இதே போல் 20 ரூபாய் செலுத்தி 15 நபர்களை 1000 பின் ஆக்டிவேஷன் செய்ய சொல்லிவிடுங்கள். அதன் பின்பு ஸ்டெப் கீழே உள்ள ஸ்டெப்பை முடிங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரியா? இதெல்லாம் வந்து நம்ம முடிச்சிக்கலாம். இதெல்லாம் ஈஸி தாங்க, ஓகேவா? ஸோ 15 பேர்த்த கொடுத்துட்டு நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஸ்பான்சர் ஐடி போட போகிறீங்க, என்னோடய நேம் போட போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில் தான் கேட்டிருக்கோம், உங்களோட டீட்டெயில் போட போகிறீங்க, சரிங்களா? ஸோ ஏழாவது ஸ்டெப் பாருங்கள், மாரோ பே இதன் மூலிமா இது இந்த அப்ளிகேஷனும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதன் மூலிமா நம்ம வந்து விட்ரா எடுத்துக்கலாம். இனிமேல் நம்ம விட்ரா கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த செகண்டே வந்து வந்து நிற்கும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்ணணும்னு சொல்லி அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், அதை பார்த்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே பர்ஃபெக்டாக கம்பெனி சொன்ன வேலைகளை முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இங்கே இப்போ என்னென்ன வேலைகள் பண்ண போகிறீங்க. தினமும் கம்பெனி வந்து 3 இமேஜ் கொடுக்கும். நான்லாம் 3 இமேஜ் கொடுத்தாங்க, ஸ்டாட்டஸ் வச்சுட்டேன், ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், சரிங்களா? அதை வந்து டெய்லி பண்ணணும், திங்கள் டு வெள்ளி. சனி மற்றும் ஞாயிறு ஒரு இமேஜ் கொடுப்பாங்க, அதை வந்து WhatsApp டிபியாக ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கணும். அப்புறம் ஸ்ட்ரீட் கிளப் ஆப்பில் 2 போஸ்ட் போடணும். இந்த இது வந்து பார்த்தா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கூடிய சீக்கிரம் வந்து வந்துச்சுன்னா அதில் போஸ்ட் போடணும். ஸோ ஜாப் நியூஸ் வெப்சைட் இது வந்து இன்னும் வரல, இதுவும் வந்து தயார் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம இதையும் நம்ம டெய்லி வந்து நியூஸை வந்து எடிட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த வேலைகள் மட்டும் தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Maro Points Project பற்றி நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம ப்ரொமோட்டராக வரக்கூடிய நபர்கள் ப்ரொமோஷன் பண்ணிகிட்டே இருக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இதுதாங்க ப்ரொமோஷன். அதாவது மக்களையும் சம்பாதிக்க வைக்கணும். அதை வந்து யாரும் பாதிக்கப்படாமல் நம்ம ஜஸ்ட் 20 ருபீஸ் கட்டுறது மூலிமா ஈஸியாக எல்லாருமே பண்ணலாம். இலவசமாக ஒரு 15 பேர்த்த ஜாயின் பண்ண முடியும், எல்லாராலையும் முயற்சி பண்ணிங்கன்னா முடியும், ஓகேவா? ஸோ 1000 பாயிண்ட்ஸை வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸை Activate பண்ண முடியும். ஒரு 3 மணி நேரம் நமக்கு 10 கோடி கிடைக்க போகுது அப்படின்னா 3 மணி நேரம் வெயிட் பண்ணி நம்ம Activate பண்ணுறது தப்பு கிடையாது. ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்ஸும் நமக்கு வந்து லட்சங்களை ஏர்ன் பண்ணி கொடுக்கும், ஒவ்வொரு லட்சம் ஏர்ன் பண்ணி கொடுக்கும் ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்ஸும். அப்போ 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் 1 லட்சம் அப்படின்னா 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் 10 கோடி ரூபா வந்து வரும், சரிங்களா? ஸோ இதை வந்து அசால்ட்டாக நினச்சி பண்ணாதீங்க. கம்பெனி இலவசமாக வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முதல்ல நம்ம பணம் கட்டி பண்ணிட்டு இருந்தோம், 6600 ரூபா பணம் கட்டி பண்ணிட்டு இருந்தோம். அதில் மிகப்பெரிய ஃபெயிலியர் சந்தித்தோம், நிறைய ட்ராபேக் ஆச்சு. இப்போ வந்து சரி பணமே வேணாம், எனக்கு வந்து வாடிக்கையாளர் தான் வேணும், கம்பெனிக்குள்ள மிகப்பெரிய சேல்ஸ் நடக்கும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தோட கொண்டு வராங்க.
இதில் பணம் கட்டக்கூடிய இது இருந்தால் நானே சொல்ல வைக்க மாட்டேன், சரிங்களா? பணம் கட்டாமல் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறீங்க. நான் வந்து பண்ணி பார்த்தேன், 2 பேமெண்ட்டும் எடுத்துட்டேன். 150 ரூபா எடுத்துட்டேன். நான் கட்டினது 20 ரூபா. ஒரு 5 பேர்த்த கொடுத்தனால நமக்கு வந்து 150 150 சொல்லி 2 பேமெண்ட் ரெண்டாவது நாள் ரிசீவ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தடை இல்லாமல் பேமெண்ட் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி எம்டி சொல்லிட்டாரு, சரிங்களா? ஸோ அந்த பேமெண்ட் ப்ரூஃப் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ எல்லா மக்களும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல இலவசமாக வாங்க, அந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுங்கள். உங்களால் 5 பேர்த்த கொடுக்க முடியாதா? பரவாயில்ல, நீங்கள் அந்த 15 கஸ்டமராக ஜாயின் பண்ணுங்கள். அந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அந்த சைனப் பண்ணி வைங்க. ஸோ இது கம்பெனிக்குள்ளே மிகப்பெரிய டீம் கொடுக்கக்கூடிய நபர்களால் ஒரு மிகப்பெரிய டீம் வந்து அவங்களாம் வந்து சேல்ஸை கொண்டு வருவாங்க, பர்ச்சேஸ் பண்ண வைப்பாங்க எல்லாத்தையும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை எங்கேயோ போய் பர்ச்சேஸ் பண்ணி தான் இருக்கோம். ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வருமானம் தரக்கூடிய கம்பெனிக்காக இந்த கம்பெனி தரக்கூடிய அந்த கார்டு மூலியமாக தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம்னு சொல்லி நான் சபதம் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு சம்பாதிக்க சொல்லித்தர யாரும் சொல்லித்தரலைங்க, யாரும் சொல்லித்தரக்கூடிய கம்பெனிக்கு நம்ம வந்து உண்மையாக இருப்போம், சரிங்களா? ஸோ நம்ம அன்றாடம் வாங்கக்கூடிய பொருட்களை இந்த கம்பெனி தரக்கூடிய அந்த கார்டு, கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. அதன் மூலிமா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது அப்படி இல்லை அப்படின்னா கம்பெனி டைஅப் பண்ணுவாங்க கடைகளை, அந்த கடைகளை போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு மிகப்பெரிய சேல்ஸ் நோக்கி ஓட போகிறோம், நம்ம மக்களுக்கும் சொல்லித்தர போகிறோம், அதன் மூலிமா எல்லாரும் சம்பாதிக்க போகிறோம். ஸோ நமக்கு வருமானம் தரக்கூடிய கம்பெனிக்கு நம்ம அந்த கம்பெனிலே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. நம்ம எங்கேயோ வாங்கிட்டு தாங்க இருக்கோம். மாதம் மாதம் 10,000 ரூபா செலவாகுதுங்க மளிகை சாமானுக்கு. மினிமம் 7,000 ரூபா செலவாகுதா இல்லையா எல்லாத்துக்கும்? அதை நம்ம இந்த கம்பெனி தரக்கூடிய அந்த கிரெடிட் கார்டு, மாரோ கார்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, கிரெடிட் கார்டு மாதிரி, ஓகேவா? 10,000 ரூபா லிமிட் தருவாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தி நம்ம பில்லு கட்ட கட்ட நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, 1 லேக் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் நல்ல விஷயம், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து சிபில் ஸ்கோர்லாம் தேவை கிடையாது. நம்ம நிறைய கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறப்போ சிபில் ஸ்கோர்லாம் வந்து கேட்பாங்க. அந்த சிபில் ஸ்கோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் தேவை கிடையாது. ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் போதும், ஓகேவா? கேஒய்சி, வீடியோ கேஒய்சி தான் பண்ணுறாங்க. பண்ணி நம்ம வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருவாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ரிவார்ட் பாயிண்ட்ஸை நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வாங்கி வாங்கி ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இதே மாதிரி எல்லா மக்களும் பண்ண போகிறாங்க. அதன் மூலிமா மிகப்பெரிய சேல்ஸ் கம்பெனி நடக்கும்போது நமக்கு ப்ராடக்ட்டும் கிடைக்குது, வருமானமும் கிடைக்குது. இது வந்து வெறும் 25,000 பேர்த்துக்கு மட்டும் தான் அனுமதி. ஸோ அந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ்ன்றது 1 லட்சம் பேர்த்துக்கு அனுமதி, சரிங்களா? ஸோ கஸ்டமராக 1 லட்சம் பேர்த்துக்கு ஃப்ரீயாக தராங்க. நிறைய கஸ்டமர் உள்ளே வரலாம், அதுக்கப்புறம் 1 லட்சம் பேர்த்துக்கு தான் ஃப்ரீயாக தராங்க, ஓகேவா? இப்பயே உள்ளே வாங்க, அந்த ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய அந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் 10 ரூபா, 10,000 ரூபா போட்டு தான் நம்ம 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்கும். இல்லைனா ப்ராடக்ட்ஸை பை பண்ணி அதன் மூலிமா இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மக்களே, இதில் ஃப்ரீயாக இலவசமாக பயன்படுத்துங்க. 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸோ மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நாங்கள் குரூப்பில் சொல்லிக் கொடுக்குறோம், ஓகேவா? முதல்ல ஜாயின் பண்ணிட்டு அந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணிட்டு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இதன் மூலிமா பல வருமான வாய்ப்புகள் நம்ம வந்து பெற போகிறோம். பண்ணிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? ஓகேங்க, நான் பேமெண்ட் பற்றி தான் போட வந்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டோம். பயன்படுத்திக்கோங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றி சொல்லிகிட்டே இருக்கும். அதுவும் மக்களுக்கு எந்த வித லாஸும் ஏற்படாமல் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் கான்செப்ட் தான் இனிமேல் எடுக்க போகிறோம். ஓகேவா? பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி.